என்னை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கங்களுடன் நான் உங்கள் தினேஷ். ஸோ ரீசெண்டாக கொஞ்ச நாளாக வீடியோஸ் வந்து போடுறதில்ல. ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டாங்க, ஏன் வீடியோ போடுறதுன்னு சொல்லி கேட்டாங்க. ஆஹ் சில பர்சனல் காரணங்கள், வேலை சுமை காரணமாக வந்து வீடியோ நான் போட முடியல. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து முழுக்க முழுக்க பயங்கரமாக அரசியல் பேச போகிறோம். என்ன மாதிரி அரசியல் பார்த்தீங்க அப்படின்னா, ஆஹ் இது கம்யூனிட்டி கம்யூனிட்டி ரிலேட்டடாவோ இல்லை வந்து வேறு ஏதாச்சும் சம்மந்தப்பட்ட முழுக்க முழுக்க கல்வி பற்றி தான் பேச போகிறோம். அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இன்னைக்கு தேதி வந்து ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, எட்டாம் தேதி தமிழக அரசு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு புதிய கல்விக் கொள்கையை ஒன்று வெளியிடுறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். நம்ம மாநிலம் வந்து முதன்மையாக விளங்குது நிறைய விஷயத்தில். Hats off to our Stalin, நம்ம சிஎம் ஐயா அவருக்கு வந்து நம்ம வந்து பெரிய தலைவணங்கலாம். சேம் டைம் பார்த்தீங்கன்னா அவங்களோட நிர்வாகத்தையும் வந்து நம்ம வந்து எதுவும் குறை சொல்ல முடியாது. முடிஞ்ச வரையும் மக்களுக்கு, எளிய மக்களுக்கான விஷயங்கள் பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷம். ஆஹ் அதே சமயம் நான் பேச போகிற விஷயம் வந்து அரசு பண்ணுற விஷயத்துக்கு ஒரு ஆப்போசிட்டோட இருக்கலாம். நீங்கள் உடனே என்ன சங்கி, அந்த குரூப் இந்த குரூப் சொல்ல கதை கட்ட வேணாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கங்கள் மூலமாகவும் திராவிட சிந்தனைகள் மூலமாகவும் இயக்க இயக்கப்பட்ட ஈர்க்க ஈர்க்கப்பட்ட ஒரு நபர் நான். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நானும் ஒரு வகையில் திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கணும் தான். அதே சமயம் பார்த்தீங்கன்னா எழுச்சி தமிழர் திருமாவளவன் ஐயா அவருடைய முழுக்க முழுக்க அவரோட சித்தாந்தத்தையும் அவருடைய கொள்கைகள் வந்து அடிப்படையாக வந்து தான் சில விஷயங்கள் வந்து என் லைஃப்பில் ஃபாலோ பண்ணிருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில் அரசு செய்யக்கூடிய எல்லா விஷயம் வந்து மிகவும் நான் தலை வணங்குறேன். ரொம்ப சந்தோஷம். சரி, விஷயத்துக்கு வருவோம். புதிய கல்விக் கொள்கை இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன மாதிரியான மெரிட்ஸ், என்ன மாதிரி டிமார்ட்ஸ் டிமெரிட்ஸ் இருக்குன்னு சொல்லி தெரியல. ஸோ மேபி அது வந்த அப்புறம் தெரிஞ்சுக்கலாம். நான் ஒரு கோரிக்கை முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய அமைச்சர் அவர்கள் அன்பில் மகேஷ் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அண்ணன் அவர்களுக்கும், அண்ணா முக்கியமாக ஸ்டாலின், நம்ம உதயநிதி ஸ்டாலின் அண்ணன் பெருமான சொல்ல வந்துட்டேன். அண்ணா பெருமதிப்புக்குரிய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் என்னுடைய ஒரு சின்ன விண்ணப்பம். இது விண்ணப்பமோ இல்லை ரிக்வஸ்ட்டோ நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியாது, ஓகேங்களா? இது வந்து நான் சொல்லணும், நான் பேசணும், ரொம்ப நாளாக யோசிச்ச விஷயம். இது நம்ம சொல்லி ஆகணும், கடந்து போகக்கூடாது இந்த விஷயத்த. அட்லீஸ்ட் நானாச்சும் பேசலாமே சொல்லிட்டு எனக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது. நான் வந்து சாதாரண ஒரு ஆள் வந்து பெரிய வந்து ஒரு ப பணபலமோ படைபலமோ இல்லை. நான் சொன்ன மாதிரி திராவிட சிந்தாந்தங்கள் ஏற்றணும், ஒரு சாதாரண வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சாதாரண நபர் தான். நாளை புதிய கல்விக் கொள்கையை வந்து கொண்டு வரணும் போது ரொம்ப சந்தோஷம். அரசாங்கம் முன்மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அது வந்து வரவேற்கத்தக்க வகையிலாம் இருக்குது. என்னோட கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக அரசாங்கம், தமிழக அரசு, மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு சட்டத்தை ஏற்றினா இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில், இப்போ இருக்கிற சூழ்நிலை கல்வி இன்னும் மேம்படும். இது என்னோட கருத்தா நான் பதிவிடுறேன். என்ன விஷயம் பண்ணணும் அப்படின்னு நான் நான் எதிர்பார்க்குறேன். இது வந்து ஆணையோ கட்டளையோ இல்லை, ஒரு சஜஷன், ஒரு பொதுஜனமா, ஒரு ஒரு வெகுஜனமா, ஒரு ஒரு இந்திய நம்ம நம்ம தமிழக குடிமகனா, இந்திய குடிமகனா இந்த ஒரு விண்ணப்பத்தை ஐயா ஸ்டாலின் அவர்கள் வைக்கிறேன். அரசு நேரடியாக சம்பளம் கொடுக்கக்கூடிய அனைவர் அனைத்து, அதாவது அரசு வந்து யாருக்கெல்லாம் டைரக்டா சேலரி வந்து கிரெடிட் பண்றாங்களோ, ஃபார் எக்ஸாம்பிள் வருவாய்த்துறையில் இருக்கவங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பிற இதர துறைகளில் இருக்கவங்க எல்லாரோட பசங்களும் அரசு பள்ளியில் தான் படிக்கணும், சட்டத்தை கொண்டு வரணுங்க. என்னடா இது இது தேவையில்லா பேச்சாச்சு, தேவையில்லா பிரச்சனைங்களா? தேவையில்லா பேச்சுதான் கிடையாது. அரசு தானே உங்களுக்கு சம்பளம் தருது, ஏன் அரசு பள்ளிகளில் படிக்க வைக்க மாட்டேங்க வீட்டு பிள்ளைகளை? அப்போ யார் தப்புன்னு நினைக்கிறீங்க இந்த விஷயத்துல?
அரசாங்கம் தப்பாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அரசோட பள்ளிக்கூடம் சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா? நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் பார்த்தீங்கன்னா அமைச்சர் நல்ல விஷயம் பண்ணுறாங்க. எவ்வளோ விஷயம் நடக்குது. ஐயா முதல்வர் ஐயா, நீங்கள் தான் இந்த விஷயத்தை வந்து முன்னெடுக்கணும். எல்லா அரசு துறை சார்ந்தவங்களும் அரசு கிட்ட நேரடி வருவாய் பெறுபவர்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பிள்ளைகளை அரசு பள்ளியில் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அரசாணை வெளியிடணும். அதே சமயம் உங்கள் அமைச்சர்கள் இருக்கக்கூடிய அரசு அரசு துறை அமைச்சர்களும் எம்பி எம்எல்ஏ எம்பி சம்பளம் வந்து தமிழக அரசு தராது, எப்படியோ கண்டிப்பாக மத்திய அரசு மூலமாக வரும். எம்எல்ஏக்கள் அனைவர் வீட்டு குழந்தைகளும் அரசு பள்ளியெல்லாம் படிக்கணும் சட்டம் இயற்றினா நல்லாயிருக்கும். ஏன் இதை நான் சொல்ல வரேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு காஸ்ட் ஒரு ஜாதி அடிப்படையில் எப்படி நம்ம வந்து பிரிவினை வந்து பெரிய அளவு உருவாகியிருக்கோம், அதே மாதிரி ஸ்டேட்டஸ் அடிப்படையில் பெரிய பிரிவினை இருக்குது. இப்போ இந்த வந்து அந்த வந்து பண ரீதியாக வந்து இந்த பிரிவில் ஏற்படுத்துது. இப்போ நல்ல பணம் வச்சிருக்கா பண்ணால் சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்க வைக்கிறான், ஒரு பிராண்டட் ஸ்கூலில் படிக்க வைக்கிறான், அதை தான் நோக்கி போகிறாங்க. ஒரு மிடில் கிளாஸ் லைஃப் எடுத்துக்கணும்னு வச்சுங்களேன். இப்போ இப்போ என்ன மாதிரி சராசரியான குடும்பம் சேர்ந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நல்ல பள்ளி நல்ல கல்வி வேணும் அப்படின்னா ஓப்பன் டு சே ஃப்ராங்க் உண்மை சொல்கிறேன், என்ன மாதிரி உள்ள எல்லாமே வந்து இதான் சொல்லுவாங்க. ஒரு தனியார் பள்ளி தான் நோக்கி போகிறோம், இது உண்மை சரிங்களா? அரசு பள்ளி நான் குறை சொல்ல விரும்பல, அதில் அரசு பள்ளி குறைவிட்டு நான் பதிவு நான் சொல்ல, நீங்கள் போடக்கூடிய இந்த ஆணை அரசு அரசு உதவி அரசு சம்பளம் தரக்கூடிய நபர்கள் எல்லாம் அவங்க அரசு பிள்ளை அவங்க பிள்ளைங்களை வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கல்வியோட தரம் இன்னும் உயரும். நீ இப்போ இருக்கிற ஸ்டே ஸ்டாண்டர்டை விட இன்னும் ஒரு ஏன் உயரும்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு எஸ்ஐ இருக்காருன்னு வச்சுங்களேன், ஒரு சப் இன்ஸ்பெக்டர், அவங்க பையன் வந்து ஒரு அரசு பள்ளியில் படிக்கிறான்னா என்ன நடக்கும் ஆட்டோமேட்டிக்காக? ஏப்பா ஒரு எஸ்ஐ பையனே படிக்கிறான் கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஏதோ வெகுஜனம் நடக்குது, இது நடக்கலன்னு சொல்ல முடியாது, இது இல்லை இது மாதிரி நடக்கல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இருக்கு, நடக்குது. நிறைய பேர் வந்து அவங்க பள்ளியில் வந்து அரசு பள்ளியில் படிக்கிறான். ஆனால் இதை சட்டமாகணுங்க அப்படின்னா இந்த சட்டம் எப்படி வந்து ஜாதி ஏற்றத்தாழ்வு வந்து நம்மளால சரி பண்ண முடியும், பட் இந்த விஷயம் சரி பண்ணலாம், முடிஞ்ச வரையும் ட்ரை பண்ணலாம். எல்லாருக்கும் ஈக்குவல் கல்வி கொடுக்கும்போது எல்லாரும் வந்து சமமாக வந்து கல்வி பெற சொல்ல கல்வியோட தரம் மேம்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா மெயினாக இன்னொரு முக்கியமான விஷயங்க, இதுதான் ஃபர்ஸ்ட்டு சொல்லணும் பார்த்தேன். முதல்ல ஆசிரியர்கள் ஃபஸ்ட்டு அங்கே இருக்காங்க ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸை அவங்க பிள்ளைகளை அரசு பள்ளியில் படிக்க வைக்கணும். எனக்கு தெரிஞ்சு நான் என்னுடைய வயசில் நான் படித்தேன், நான் அரசு பள்ளி தான் படித்தேன். நான் ஆறு முதல் பன்னெண்டாம் வரையும் அரசு பள்ளி தான் படித்தேன். எனக்கு தெரிஞ்சு என் ஸ்கூலில் இருந்த டீச்சர்ஸ் யாரும் அவங்க பசங்க அரசு பள்ளியில் படிக்க வைக்கவே இல்லை. ஒருத்தர் கூட அரசு பள்ளியில் படிக்கவே இல்லை. எல்லாம் பார்த்தீங்கன்னா பிரைவேட் ஸ்கூல் தான் படித்தாங்க. நாங்களாம் அரசு பள்ளி தான் படித்தோம், அரசு பள்ளி தான் படித்தோம். எனக்கு உடம்பு சரியில்லை அரசு ஆஸ்பத்திரி தான் போவோம், எல்லாமே அரசு பள்ளி தான். ஆனால் அரசாங்கத்தை சேர்ந்த யாருமே அரசு பள்ளிக்கு போக மாட்டோம். என்ன பிரச்சனை? யாரை நீங்கள் வந்து ப்ளேம் பண்ண போறீங்க? அப்போ முதல்வர் ஆட்சி சரியில்லைன்னு சொல்ல வரீங்களா? அப்போ அரசாங்கம் சரியா நடக்கும் சொல்லுவீங்க. ஏன் நீங்கள் அரசு யூஸ் பண்ண மாட்டேன்றீங்க? கேட்டால் பணம் இருக்கணும், பணம் இருக்குன்னா அப்போ எவ்வளோ விஷயம் அரசு பண்ணுறாங்க, எவ்வளோ விஷயம் ஸ்டாலின் பண்ணுறாரு, ஐயா பண்ணுறாரு, ஏன் பயன்படுத்த மாட்டேறீங்க? ஐயா நீங்கள் இதை சட்டமாக கொண்டு வரணும் ஐயா. எல்லாரும் அரசு நேரடி உதவி, நேரடி சம்பளம் பெறக்கூடிய அனைத்து ஊழியர்களும், குறிப்பாக ஆசிரியர்கள் அனைவரும் அவங்களோட பிள்ளைகளை நம்ம அரசு பள்ளியெல்லாம் படிக்க வைக்கணும். பள்ளி போதும், கல்லூரின்றது அது அவங்க வந்து மாறும், அது அவங்க அவங்க படிக்கிறது அவங்களுடைய திறமைகள் கொண்டு மாறும். அதை வந்து நான் வந்து எதுவும் சொல்ல முடியாது. பட் இந்த விஷயம் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்ட் வைஸாக, அதாவது தர ரீதியாக வந்து கல்வி உயரணும் என்னோட ஒரு தனிப்பட்ட சஜஷன். இது நீங்கள் பண்ணுறது மூலயமா எல்லா பிள்ளைகளுக்கும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து தரமான கல்வி கிடைக்கும், ஒரு சுகாதாரமான கல்வி கிடைக்கும். எந்த இடத்துலையும் நான் வந்து அரசாங்கம் வந்து தவறாக செயல்படுது தப்பாக இருக்குன்னு நான் சொல்லவே இல்லை. இன்னும் மேம்படும், இன்னும் வந்து தரம் வந்து அதிகமாக உயரும். இன்னும் இப்போ நம்ம சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜிடிபி வந்து நம்ம மற்ற மாநில காட்டிலும் மாநிலம் வந்து அதிகப்படியாக இருக்குது. அந்த மாதிரி கல்வியோட தரமும் இன்னும் உயரும். இதெல்லாம் ஏன்னா காலை உணவுன்றது நம்ம தமிழகத்திலேயே ஸ்டாலின் ஐயா தான் முதல் முதல்ல கொண்டு வந்தார். இது வந்து பெரிய உலகளாவே ஒரு பெரிய விஷயம். இது வந்து பிற நாடுகள்லாம் கொண்டு வரது முன்னாடி ஐயா ஸ்டாலின் அவர் கொண்டு வந்துட்டார். ஸோ இது வந்து மிகப்பெரிய போற்றக்கூடிய விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் பிள்ளைகளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து அரசு பண்ணுறாங்க. இது பண்ண சொல்ல எல்லா மக்களும் ஒரே மாதிரியான கல்வி கிடைச்சா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து எல்லா மக்களும் ஒரே மாதிரியான ஒரு ஸ்டாண்டர்டில் இருப்பாங்க. அது வந்து என்னோட சஜஷனாக சொல்கிறேன். குறிப்பாக அரசு பள்ளி ஆசிரியர்கள் இவங்க தாங்க மெயின் டார்கெட்டு. இவங்க தான் என்ன பண்ணாங்க, பசங்களை வந்து படிக்க வைக்க மாட்டாங்க அரசு பள்ளி. நான் பார்த்து நான் பார்த்து என்னோட அன்பு சொல்ல, மேபி படிக்க வச்சிடலாம், நான் வந்து இல்லைன்னா சொல்ல, நான் பார்த்து ஒரே ஒரு அரசு பள்ளி ஆசிரியர்கள் கூட அவங்க பிள்ளைங்களை அரசு பள்ளியில் படிக்க வச்சு நான் பார்த்ததே இல்லை. நான் பார்த்ததே இல்லை, என்னோட இது பார்த்ததே இல்லை. தெளிவாக எதுவுமே ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்துறாங்க. அப்போ நீங்கள் அரசு பள்ளி ஆசிரியர்கள் சரியாக பாடம் எடுக்கணும்னு சொல்லி மீன் பண்ண எப்படி நாங்கள் நாங்கள் வெகுஜனமாக எப்படி புரிஞ்சுக்கணும் இந்த விஷயத்தை? சாதாரண ஜனமாக அரசு பள்ளி ஆசிரியர் அரசு பள்ளி தன பள்ளியை படிக்க வைக்க மாட்டாங்கன்னா அப்போ என்ன பிரச்சனை? டீச்சர்ஸ் நீங்கள் ப்ராப்ளமா, இல்லை அரசாங்கம் என்ன பிரச்சனையாக படிக்க வைக்க மாட்டீங்க? இது முதல்வர் நீங்கள் தான் கவனிக்கணும். அப்போது நீங்கள் நீங்கள் நிர்வாகம் பண்ணுற இடத்துல ஒரு அரசு பள்ளியே சேர்ந்தவங்களையும் வந்து அரசு பள்ளி தான் பிள்ளையை படிக்க வைக்க மாட்டாங்கன்னா, சிம்பிளாக சொல்கிறேன், நான் ஒரு ஹோட்டலுக்கார் சரிங்களா, நான் ஒரு ஹோட்டல் வச்சிருக்கேன். என் ஹோட்டலில் வந்து நிறைய சமைக்கிறேன்னு சொல்கிறேன். ஆனால் நான் வந்து என் ஹோட்டலில் சாப்பிட மாட்டேன், புரியுதுங்களா? நான் வந்து என் ஹோட்டலில் சாப்பிட மாட்டேன், நான் வெளியே போய் சாப்பிடுவேன். ஆனால் ஹோட்டல்லேருந்து ஹோட்டல் ஃபுல்லாக நிர்வாகம் நான் தான் பார்க்குறேன், ஆனால் என் ஹோட்டலில் சாப்பிட மாட்டேன். அதான் நடக்குது. அரசு பள்ளி ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா மெயினாக எங்கன்னா அவங்க பிள்ளைய படிக்க தவிர்த்து தாங்கிட்ட வந்து படிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க, தான் அரசு பள்ளியில் படிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்போ கல்வியோட தரம் வந்து அவங்க வந்து அவங்களோட மனநிலை சொல்கிறேன். நான் வந்து என்னோட மனநிலை பொறுத்த அரசு பள்ளி நான் குறை சொல்ல மாட்டேன், நான் ஒரு அரசு பள்ளி வேணும். அவங்க மனநிலை அரசு பள்ளி சரியில்லைன்னு தான் சொல்கிறாங்க. இது ஒரு ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு ஸ்பீச் தெரியும் எனக்கு, ரொம்ப ஒரு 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 கிரிட்டிக்கலான ஒரு விஷயத்தை நான் பேசுறது நல்லா நல்லா தெரியும். பட் அதுக்காக நான் யாரையும் இந்த இந்த பதிவு வந்து குறிப்பிட்டு குறையவோ சொல்ல, அரசு இந்த மாதிரி சட்டம் இயற்றினால் கல்வித்தரம் உயரும், எல்லாருக்கும் வந்து சமமான கல்வி கிடைக்கும். நிறைய காம்படிஷன் போகிற பசங்க, நிறைய விஷயம் போகிற பசங்க, இப்போ ஒரு ஒரு பெரிய பெரிய உயர் அதிகாரிகள் படிக்கிற பள்ளியில் வந்து கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து சாதாரண வெகுஜனங்களும் கிடைக்கும். ஒரு விண்ணப்பமாக தான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு கலெக்டர் பையனோ இல்லை நான் சொன்ன மாதிரி பெரிய பெரிய அதிகாரி தமிழக அரசு மூலியம் ஒரு ஒரு வருவாயிட்டு கூட பெரிய பெரிய அதிகாரி அவன் பிள்ளைகள் படிக்கிறான்னா அவனுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அரசு பள்ளியில் வந்து பயந்து பண்ணுறாங்களோ அது சாதாரண மக்களும் கிடைக்கும். அப்படிதான் அரசு நிர்வாகம் இயங்கணும், அப்படிதானே வந்து மக்கள் எதிர்பார்ப்போம். ஸோ முதல்வர் ஐயா, மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயாவுக்கு இது வந்து விண்ணப்பமாக நான் சொல்கிறேன். நீங்கள் இந்த விஷயத்தை வந்து கன்சிடர் பண்ணணும், கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும். நான் வந்து தனியார் பள்ளியில் போயிட்டு தனியார் பசங்களை போய் படிக்கணும்னா நான் அப்படிலாம் சொல்ல முடியாது. நான் வந்து ஒரு சாதாரண வெகுஜனம், சாதாரண பொதுமக்கள். நான் உங்ககிட்ட அதை விண்ணப்பமாக வைக்கிறேன். மதிப்புக்குரிய கல்வித்துறை அமைச்சர் ஐயா அன்பில் மகேஷ் பொய் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு ஐயா அவர்களுக்கும் இதை வந்து ஒரு விண்ணப்பமாக சொல்கிறேன். நீங்கள் பண்ணுற விஷயம்லாம் சரியாக தான் போகுது, சூப்பராக தான் போகுது, எந்த குறையும் நான் சொல்ல விரும்பல. ஏன்னா நான் பார்த்துன்னு தான் இருக்க எல்லா விஷயமும் நிறைய விஷயங்கள் நல்லா பண்ணுறீங்க. பட் இந்த விஷயம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் நம்ம தமிழ்நாட்டோட கல்வித்தரம் செம்மையாக ஸ்டாண்டர்டாக மாறும். இப்போயே நல்லா போயிட்டு இருக்கும், இன்னும் மேம்பட்டு இருக்கும். இது த மெயினாக நீங்கள் டார்கெட் பண்ணுறது சொல்ல நான் சொல்ல வேண்டிய விருப்பம் பார்த்தீங்கன்னா, இப்படி அரசு பள்ளி அதிகாரி அரசு அதிகாரிகளே வந்து தன்னுடைய பிள்ளைகளை வந்து கவர்மெண்ட் பள்ளியில் அரசு பள்ளியில் சேர்த்தாங்க அப்படின்னா வெகுஜனமும் அதிகமாக அரசு பள்ளியில் சேர்க்குவாங்க. அரசு பள்ளி மூடல்ன்ற பேச்சுக்கு இடம் இல்லாமல் போகும்.
அரசு பள்ளி மேம்படும். அரசு பள்ளி வந்து எம்ப எப்படி இப்போ வந்து ஜிடிபியில் வந்து பெரிய அளவில் வந்து உயர்ந்திருக்குமோ அதுமாதிரி கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு இது என்னோட சஜஷனாக, என்னோட விருப்பமாக தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு என்னோட விண்ணப்பமாக சொல்கிறேன். நான் யார் மனதையும் புண்படுத்தின அந்த வீடியோவில் என்னை மன்னிச்சிருங்க. நான் யார் மனதையும் புண்படுத்திய நோக்கம் கிடையாது. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அது சமமாக கிடைக்கும், அது சரியாக கிடைக்கணும். அதை தான் பண்ணிட்டு இருக்கார் ஸ்டாலின் ஐயா அவர்கள். அதை தொடர்ந்து பண்ணணும். அதுக்காக தான் வந்து இந்த விண்ணப்பம். மறுபடியும் சொல்கிறேன், நான் யார் மனதையும் புண்படுத்த இந்த வீடியோ நான் பண்ணலை. இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அதுக்காக தான் பண்ணேன். நன்றி.